ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விநாயகர் வேலை முடிஞ்சதுனால இப்போ அடுத்த வேலைக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். அதுதான் நம்ம கொலு பொம்மை செஞ்சுட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். அப்படியே வாங்க, ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்க. இந்த செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் சீனிவாச கல்யாணம் ஃபுல் செட்டு. இது ஒரு பதிமூணு பொம்மை வருங்க. அடுத்தது கல். இது வந்து கல் தேவைகள் புதுசாக நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த வருஷம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த செட்டு பேர் எல்லாருக்குமே தெரியும், தசாவதார செட்டுன்னு. பத்து பொம்மை வருங்க. அடுத்தது கல். இது ஃபுல் செட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு பன்னெண்டு பொம்மை வருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அயோத்தி ராமர் புதுசாக ஓப்பன் பண்ண கோயிலுடைய உற்சவர் சிலை. இப்படி தான் இருக்கும் அயோத்தி ராமர். இந்த செட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நவநாயகி செட்டு. ஒம்பது பொம்மைங்க வரும். இது ஃபுல் செட்டு அப்படியே. இந்த செட்டு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆழ்வார் செட்டுங்க. பன்னெண்டு பொம்மை வரும். அது கூட வந்து ஒரு மீனாட்சி பொம்மை வந்துருங்க. இதுதாங்க தொட்டில் கிருஷ்ணர் செட்டு. இதில் வந்து ஃபுல்லாக உட்லேயே செஞ்சுருக்கோம். இந்த கிருஷ்ணர் மட்டும்தான் மண்ணில் செஞ்சுருக்கோம். இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம். விஷ்ணுவுடைய அத்தனை அவதாரங்களும் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரே தலையில் வர மாதிரி. ஃபுல் செட்டு. இது பெரிய பொம்மை, ரெண்டடி பொம்மை இதுங்க. ஃபினிஷிங்கெல்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த செட்டு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி செட்டு. மலை திருப்பதி மலை மேலே அப்படி இருக்கிற மாதிரி கீழே வந்து அங்கே போய் அங்கே பிரதேசம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த செட்டு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்த செட்டு.
சத்தமாக பேசுங்க.
இந்த செட்டு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாயபஜார் செட்டுங்க. சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொம்மை வந்து ஒரு அடி சைஸுங்க. இதையும் பாருங்கள். இது எல்லா பொம்மையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பொம்மையும் மிக்சடாக இருக்கும். ஒவ்வொன்றா காட்டிட்டு வந்துடும் அப்படி. கிருஷ்ணர், திருவள்ளுவர், துர்க்கை, மலேசியா முருகர், ஆண்டாள், பெரிய விட்டாப்பா கிருஷ்ணர், பெருமாள் தாயார், சாய்பாபா, அப்புறம் ராதா கண்ணன், யசோதா கண்ணன், எல்லா பொம்மையுமே மிக்சிங்காக இருக்கும்.
இந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஐட்டம். வெளியூர்லேருந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்லி ரீட்டைல் மட்டும்தாங்க. அப்படி பாருங்கள், மயில், நாரைவதம், ராதாகண்ணன் பெருசு. இது அப்படியே உப்பு ஜாடிங்க. மலேசியா முருகர். இது வந்து குட்டி குட்டியாக எல்லா மாடலும் வர மாதிரி இருக்கும். புத்தர்,
இதெல்லாம் என்ன செட்டு?
ஃப்ளவர் வாட்ஸு, அப்புறம் அது இல்லாமல் காய்கறி செட்டுங்க இதெல்லாம். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கல்கத்தாலேருந்து வர வச்ச பொம்மைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தத்ரூபமாக இருக்கும். இது வந்து ஃப்ளவர் வாட்ஸுங்க. பக்கம் ராதாகண்ணன். அப்புறம் சின்ன சின்ன தலையாட்டி பொம்மைங்க. இது வந்து விலங்குகள், குருவி, குரங்கு, சிங்கம், புலி, நாய்க்குட்டி, மாடு. இதுலேயும் எல்லாம் இதெல்லாம் பாருங்கள், உட் உட் பொம்மைகள், உட்டால் செஞ்சது இதெல்லாம். அப்துல் கலாம். இதெல்லாம் ஸ்டேட் பொம்மைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி மிக்சிங்காக செஞ்சுருக்கோம். Abdul Kalam half size, flower pots பெருசு, புத்தர் பெருசு, மகாவிஷ்ணு, காளிகநாதன் விஷ்ணு, கேரளா லேடிஸ். இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கல் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வெண்ணகிருஷ்ணர் பின்னாடி இருக்கிறது தாத்தா பாட்டி. இதெல்லாம் பேப்பர் மிஸ் ஃப்ரெண்ட்ஸ், மண்ணு கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் வந்து கொலு பொம்மை எல்லாம் வந்து காட்டினார்ல அவரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் எல்லாம் இருக்குது பொம்மைங்களா. உங்களுக்கு வேணும்னா கொலு பொம்மை வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கொலு பொம்மை செட் பொம்மைங்க எல்லாமே இருக்குது. தனி சிங்கிள் பொம்மையும் நம்மக்கிட்ட இருக்குது. முருகர், கிருஷ்ணர், வராகி அம்மன் அந்த மாதிரி சிங்கிள் பொம்மையும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே ஒரு நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Friends.
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.
Bye.